திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு தைப்பூசத்தின் சிறப்புகள் குறித்து சிந்திக்க முற்படுகின்றோம். தமிழ்க்கடவுளான முருகன் அசுரர்களை அழிக்க அன்னையிடம் வீரவேலை வாங்கி கையில் ஏந்திய அந்த அற்புத நாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானின் திருவிழாக்களில் மிகவும் முக்கியமானதாக தைப்பூசம் திகழ்கிறது. இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்களில் எட்டாவது நட்சத்திரம் பூசம். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரும் புண்ணிய நாள் தைப்பூசமாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மேலும் தைப்பூசம் வரும் தினம் பௌர்ணமியாகவே இருக்கும். முருகப்பெருமானுடைய இந்த விசேஷ தினமான தைப்பூசத்தின் சிறப்புகளை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். முருகன், குமரன், குகன், வேலன், கந்தன், சரவணன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன் என்று பல பெயர்களில் அழைக்கப்படும் முருகனுக்கு உகந்தது தைப்பூசத் திருநாள். இன்றைக்கு இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் முருகனுக்கு மட்டுமல்ல, அம்பாளுக்கும் உரியது ஆகும். இதற்கு ஒரு தொன்மக்கதை சொல்லப்படுவது உண்டு. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நாளில் சிவபெருமான் நடராஜராக ஆனந்த தாண்டவம் ஆடினார். அதனை பிரமன், விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்தில் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை ரசித்து பார்த்த உமையம்மைக்கும் அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. அதே நேரம் சிவபெருமானைப் போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரமன், விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். ஆகையால் முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையை நிறைவேற்ற அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூசத் திருநாளாகும். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என பெயர் பெற்றது. அதனால் இந்நாள் அம்பிகை வழிபாட்டிற்குரிய தினமாகவும் மாறியது.
தைப்பூசம் என்று சொன்னாலே நம்முடைய நினைவிற்கு வருவது பழனிமலைதான். பழனிமலை அடிவாரத்தில் பெரியநாயகி அம்பாள் கைலாசநாதருடன் தனிக்கோயிலில் வீற்றிருக்கிறார். இங்கு சிவன் மற்றும் அம்பாள் சன்னதிக்கு நடுவே முருகன் சன்னதி உள்ளது. எனவே ஆலயத்தின் பிரதான தெய்வங்களாக பெரியநாயகி அம்மனும் சிவபெருமானும் இருந்தாலும் பிரதான வாசலும் கொடிமரமும் முருகன் சன்னதிக்கு எதிரிலேயே அமைந்துள்ளதால் கோயிலுக்குள் வரும் பக்தர்கள் முதலில் முருகனை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியும். காலப்போக்கில் இத்தலத்தின் முக்கிய தெய்வமாக முருகப்பெருமானே மாறினார். மேலும் தைப்பூச விழா பெரியநாயகி அம்மன் கோயிலிலேயே நடத்தப்பட்டு விழாவின் ஏழாம் நாளில் நடக்கும் தேரோட்டமும் இக்கோயிலில் இருந்தே புறப்பட்டு வீதி உலா வருகிறது. தைப்பூச நன்னாளில் சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் நடந்ததாக கூறப்படுகிறது. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் புரிந்ததால் ஊடல் கொண்ட தெய்வ யானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக காட்சி தந்தது இந்த தைப்பூச நாளில்தான். சூரனை அழிக்க பராசக்தி தன் ஆற்றல் முழுவதையும் ஒன்று திரட்டி வேல் ஒன்றை உருவாக்கி அதை முருகனிடம் கொடுத்த நாள் இந்த தைப்பூச திருநாள்தான். இரண்யவர்மன் எனும் மன்னன் சிதம்பரத்துக்கு வந்து நிறைய திருப்பணிகள் செய்தான். அவன் நடராஜ பெருமானை ஒரு தைப்பூச நாளில்தான் நேருக்கு நேர் சந்திக்கும் பேற்றை பெற்றான். முருகப்பெருமானின் அருள் பெற இருக்கும் விரதங்களில் முக்கிய விரதமாக இருப்பது இந்த தைப்பூச திருநாள்தான். திருவிடைமருதூரில் உள்ள காவிரியின் படித்துறைக்கு பூசத்துறை என்றே பெயர். இதற்கு கல்யாண தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு. தைப்பூசத்தன்று சுவாமியும் அம்பாளும் ரிஷப வாகனத்தில் இப்பூசத்துறைக்கு வந்து தீர்த்தவாரி ஆடுவார்கள். இவை அனைத்திற்கும் மேலாக தைப்பூச விழாவின் சிறப்பை கூற வந்த ஞானசம்பந்த பெருமான் மயிலையில் பூம்பாவையை உயிர்ப்பிக்க பாடிய பதிகத்தில் மைப்பூசும் ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான் நெய்பூசு முன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவ என்று இத்திருநாளின் சிறப்பை பாடியுள்ளார். அத்துணை சிறப்பு வாய்ந்த இந்நாளில் சிவபெருமான், உமையம்மை, முருகன் ஆகிய மூவரையும் வணங்கி உய்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.